இது என்ன பயிர் என்று சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் போயிலை கண்டு, போயிலை செய்கை. நமது வடமராட்சி பகுதியில் செய்யப்படுகின்ற போயிலை அவ்வளோ வளர்ந்துருக்காங்க பாருங்க. இந்த இலையை எடுத்து பதப்படுத்தி நாங்கள் வச்ச பிறகு இந்த பச்சையாகவும் விற்பார்கள், காய வைத்து உலர்த்தி விற்பார்கள். கொஞ்சம் குரும நோயாலும் அடித்துள்ளது. பார்த்தீங்கள் என்றால் தெரிகிறது. நீர் இன்றைக்கு நீர்களும் இறைச்சிருக்கணும். பார்த்தீங்களோ, இதுதான் ஒரு வகை தோட்டம். இங்கால சின்ன கன்றுகள் நிற்கிது, அதையும் பாருங்க. இது சின்ன பயிர், சின்ன பயிராக வளர்ந்ததால் இது இவ்வாறு பாத்தி கட்டி எட்டு போட்டு கட்டி இருக்கணும். இதை முளைச்சி வந்தோடனே நாங்கள் இதே மாதிரி பராமரிக்கணும். இது சின்ன கண்டு, இது பெரிய கண்டு, உங்களோட வெங்காயம். இதுதான் நமது இலங்கையில் பயிரிடப்படுகின்ற பயிர். அங்கால உழுது கொண்டிருக்கிறார்கள். அதுவும் போயிட செய்கதான். வேறு என்னென்ன கண்டுகள் இருக்குன்னு பார்ப்போம். பூச்சிகளை மறிச்சிருக்கு. இதுவும் ஒரு பயிர், கூட்டுப்பயிர். முருங்கை தோட்டங்கள்.
குருவித்தலை பாவை பூத்திருக்கு. இதிலிருந்து பாவக்காய்களை எடுக்கலாம். குருவித்தலை பாவை, குருவித்தலை பாவை. இது அந்த சும்மா வெட்டி முருங்கையில் இது முளைத்திருக்கிறது. இது குருவித்தலை பாவை. இந்த அதுலேயும் எக்கச்சக்கமாக முளைச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இப்போ தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. வெங்காயம் விளைஞ்சி விட்டது. நாளைக்கு கிண்டல். அதனால் நாங்கள் இப்போ அவ்வளோ நாளும் இறைச்ச நாங்கள் வெங்காய தோட்டத்துக்கு. இன்றைக்கு நினைக்கிறோம், கிண்டைக்க நினைக்கிறேன்னு தான் சொல்கிறது. கிண்டைக்க வெங்காயத்தை நினைக்கிறோம். ஏனென்றால் நாலு பக்கம் நினைக்கும். முந்தி ஒரு பக்கம் தண்ணி போய் கொண்டிருக்கும். இந்த வரம்புகளை எல்லாத்தையும் நினைக்கவும். வரம்புகளை நினைக்கிறதுக்கு எத்த அதில் விட்டுட்டு வந்துட்டேன். அடுத்த பயிர் விளைந்து அறுவடைக்கு தயாராகிவிட்டது. 65 தொடக்கம் 70 நாட் பயிராயிற்று. வெங்காயம் குறைந்த காலப்பகுதி விவசாயத்திலே வெங்காயம் சுகமான பயிர். அப்போ அதை நாங்கள் அறுவடைக்காக இன்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இறைக்கையில் நினைக்கிறோம். அங்கே தானே. இப்படி நினைக்கணும். தண்ணி ஏற்றி ஏற்றி வரம்புகளை, நனையாத வரம்புகளுக்கு நினைக்கணும். அப்போ தான் அந்த சைட்டில் கிடக்கிற சாயல் கிண்டுப்போம். அவங்க தான். அங்கால விதைக்கு அங்கால பக்கம், இஞ்சால விதைக்கு இஞ்சால பக்கம் நினைக்கிறேன். விவசாயம் தொழில் சுகம், கொஞ்சம் விருப்பமாக செய்யும். விருப்பமாக செய்தால் நல்ல மாதிரி இருக்கும்.
வாரம் கட்டி போட்டு தான் கையில் வச்சிருக்கல. வாரம் பேஞ்சு கொண்டிருக்கும். இன்னத்தை எடுத்துட்டோம். நினைக்க வரம்போட நினைச்சு அப்போ தான் அந்த சைடில் இருக்கு புட்டியில் நட்ட காய்களை அறுவடை செய்ய சுகமாக இருக்கு. உங்கால பார்த்திக்க அங்கால நினைக்க சரி. ஒரு இடம் பாத்தி பாத்தியா தெரியாதான் பார்த்து கொஞ்சம் புல்லுகளும் வந்துட்டு புல்லு ஒருக்கா எடுத்தது திருப்பி வந்துட்டு. தான் இறைப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறோம். அப்படியே இறைச்சி கொண்டிருக்க சரி. இறைச்சி தண்ணிகள் வந்த அப்புறம் எல்லா பக்கமும் நினைஞ்சு விளைஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் அந்த கிழங்கு விழுந்திருக்கு. கிழங்குகள் காய திரட்டி இருக்கும். கொஞ்சம் சின்ன காய, கோடை என்றால் அந்த குளிர்மை இல்லாத கொஞ்சம் சின்ன காயாக தான் வரும். சரியான நாங்கள் இறைப்ப தொடங்குறோம். நாளைக்கு உங்களுக்கு அறுவடை இது இந்த தொடர்ச்சியாக அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாரு.